Friends, welcome back to my channel. இந்த வீடியோல முப்பத்தி மூணு முறை நேரடியா மோதின விஜயகாந்த் பிரபு திரைப்படங்களை பற்றி பார்க்க போறோம். யாருக்கு எத்தனை முறை வெற்றி கிடைத்தது அப்படின்றதையும் டீட்டெயிலா பார்க்க போறோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே ஒரு லைக்கும் கொடுத்துடுங்க. விஜயகாந்த் பிரபு திரைப்படங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரை பாருங்க. முதல் கிளாஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜூன் ஒன்று அன்னைக்கு நடக்குது. விஜயகாந்த் தியாகராஜன் நளினி நடிப்புல வெளியான நாள் திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்ச ஒரு சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. பிரபு நடித்த கைராசிக்காரன் மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைக்கல, ஆவரேஜ் மூவியா தான் அமையுது. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். ரெண்டாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு விஜயகாந்த் நடிப்புல வைதேகி காத்திருந்தாள்ன்ற திரைப்படமும் பிரபு நடிப்புல வம்ச விளக்குன்ற திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. வைதேகி காத்திருந்தாள் திரைப்படம் இருநூறு நாட்களுக்கு மேல தியேட்டர்ல ஓடி ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் மூவியா அமையுது. பிரபுவோட வம்ச விளக்கு திரைப்படம் சுமாரான வரவேற்பு தான் கிடைக்குது. கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். மூன்றாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ராமன் ஸ்ரீராமன் திரைப்படமும் நீதியின் நிழல் திரைப்படமும் வெளியாகுது. விஜயகாந்தோட ராமன் ஸ்ரீராமன் திரைப்படம் மக்களிடையே பெரிய வரவேற்பு கிடைக்கல, ஒரு ஆவரேஜ் மூவியா தான் அமையுது. பிரபுவோட நீதியின் நிழல் திரைப்படமும் ஒரு ஆவரேஜ் மூவியா தான் அமையுது. சோ இந்த கிளாஷ்ல நோ வின் நோ ஃபிளாப். அடுத்து நான்காவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம் மே ரெண்டு அன்னைக்கு விஜயகாந்தின் புதிய சகாப்தம் திரைப்படமும் பிரபுவின் நேர்மை திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட புதிய சகாப்தம் திரைப்படம் மக்களிடையே வரவேற்பு பெற்று வெற்றி படமா அமையுது. நேர்மை திரைப்படம் ஒரு ஆவரேஜ் மூவியா தான் அமையுது. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து ஐந்தாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் அன்று விஜயகாந்தோட கரிமேடு கருவாயன் திரைப்படமும் பிரபுவோட சாதனை திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. கரிமேடு கருவாயன் பெரிய பிளாக் பஸ்டர் சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. ஆனா பிரபுவோட சாதனை திரைப்படம் ஆவரேஜ் மூவியா தான் அமையுது. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து ஆறாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தீபாவளி அன்று விஜயகாந்தோட தழுவாத கைகள் மற்றும் தர்ம தேவதை, பிரபுவோட பாலைவன ரோஜாக்கள் மற்றும் அறுவடை நாள் திரைப்படம் வெளியாகுது. விஜயகாந்தோட தழுவாத கைகள் மற்றும் தர்ம தேவதை மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சி சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. அதே போல பிரபுவின் பாலைவன ரோஜாக்கள் மற்றும் அறுவடை நாள் நல்ல வரவேற்பு கிடைச்சு சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. இந்த கிளாஷ்ல ரெண்டு பேரும் வின் பண்றாங்க. சோ இந்த கிளாஷ்ல நோ வின் நோ ஃபிளாப். அடுத்து ஏழாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு விஜயகாந்தோட வேலுண்டு வினையில்லை திரைப்படமும் பிரபுவோட மேகம் கருத்திருக்கு திரைப்படமும் வெளியாகுது. விஜயகாந்தோட வேலுண்டு வினையில்லை திரைப்படம் ஒரு ஆவரேஜ் மூவியா அமையுது. பிரபுவோட மேகம் கருத்திருக்கு திரைப்படமும் பெரிய அளவுக்கு வெற்றி இல்லைனாலும் ஒரு ஆவரேஜ் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல நோ வின் நோ ஃபிளாப். அடுத்து எட்டாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தமிழ் புத்தாண்டன்று விஜயகாந்தின் வீரபாண்டியன் திரைப்படமும் பிரபுவின் சின்ன பூவே மெல்ல பேசு திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட வீரபாண்டியன் திரைப்படம் அளவுக்கு தியேட்டர்ல ஓடுற ஆவரேஜ் மூவியா அமையுது. பிரபுவோட சின்ன பூவே மெல்ல பேசு திரைப்படம் பெரிய வெற்றி படமா சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல பிரபு தான் வின் பண்றார். அடுத்து ஒன்பதாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தமிழ் புத்தாண்டன்று விஜயகாந்தின் சட்டம் ஒரு விளையாட்டு மற்றும் உழவன் மகன்ற திரைப்படமும் பிரபுவோட இவர்கள் வருங்கால தூண்கள்ன்ற திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட சட்டம் ஒரு விளையாட்டு, உழவன் மகன் ரெண்டு படமும் மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்ச சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவியா அமையுது. பிரபுவோட இவர்கள் வருங்கால தூண்கள் ஆவரேஜ் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து பத்தாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தமிழ் புத்தாண்டன்று விஜயகாந்தின் உள்ளத்தில் நல்ல உள்ளம் திரைப்படம் மற்றும் பிரபுவின் குரு சிஷ்யன் அக்னி நட்சத்திரம்னு ரெண்டு திரைப்படங்கள் வெளியாகுது. விஜயகாந்தோட உள்ளத்தில் நல்ல உள்ளம் திரைப்படம் ஒரு ஆவரேஜ் மூவியா சுமாரா தான் ஓடுது. ஆனா பிரபுவோட குரு சிஷ்யன் தியேட்டர்ல நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல ஓடி வெள்ளி விழா கண்ட திரைப்படமா அமையுது. அக்னி நட்சத்திரம் திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்ச சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல பிரபு தான் வின் பண்றார். அடுத்து பதினொன்னாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜூலை பதினைந்து அன்னைக்கு விஜயகாந்தோட தம்பி தங்க கம்பின்ற திரைப்படமும் பிரபுவோட என் தங்கச்சி படிச்சவ திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. இதுல விஜயகாந்தோட தம்பி தங்க கம்பி மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்ச சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. அதே சமயத்துல பிரபுவோட தங்கச்சி படிச்சவ திரைப்படமும் சூப்பர் ஹிட் மூவியா தான் அமையுது. So no win no flop. அடுத்து பன்னெண்டாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி விஜயகாந்தோட செந்தூர பூவே திரைப்படமும் பிரபுவோட தர்மத்தின் தலைவன் திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. செந்தூர பூவே திரைப்படம் தியேட்டர்ல இருநூறு நாட்களுக்கு மேல ஓடின சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவியா அமையுது. விஜயகாந்தோட கேரியர்ல ரொம்ப முக்கியமான படமா செந்தூர பூவே அமையுது.
மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்ச படம். அதே போல் பிரபுவோட தர்மத்தின் தலைவன் திரைப்படமும் தியேட்டர்ல நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல அமோகமா ஓடுது. ரெண்டு பேருக்குமே சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல நோ வின் நோ ஃபிளாப். அடுத்து பதிமூணாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தீபாவளி அன்று விஜயகாந்தோட உழைத்து வாழ வேண்டும் திரைப்படமும் பிரபுவோட கலியுகம் பூவிழி ராஜா திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. இதுல விஜயகாந்தோட உழைத்து வாழ வேண்டும் திரைப்படம் ஆவரேஜ் மூவியா அமையுது. ஆனா பிரபுவோட கலியுகம் பூவிழி ராஜா திரைப்படம் மக்களிடையே எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறல. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து பதினாலாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தீபாவளி அன்று விஜயகாந்துக்கு ரெண்டு திரைப்படங்கள் வெளியாகுது. தர்மம் வெல்லும் ராஜநடை, பிரபுவுக்கு வெற்றி விழா திரைப்படம் வெளியாகுது. தர்மம் வெல்லும் ராஜநடை மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்த சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. பிரபுவோட வெற்றி விழா திரைப்படத்துக்கும் நல்ல வரவேற்பு, சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல நோ வின் நோ ஃபிளாப். அடுத்து பதினைந்தாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது டிசம்பர் ஒன்னு அன்று விஜயகாந்தோட மீனாட்சி திருவிளையாடல் திரைப்படமும் பிரபுவோட வெற்றி மேல் வெற்றி திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட மீனாட்சி திருவிளையாடல் திரை மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்று சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. பிரபுவோட வெற்றி மேல் வெற்றி திரைப்படம் ஒரு ஆவரேஜ் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து பதினாறாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பொங்கல் அன்று விஜயகாந்தோட புலன் விசாரணை திரைப்படமும் பிரபுவுக்கு ரெண்டு திரைப்படங்கள் வெளியாகுது. காவலுக்கு கெட்டிக்காரன், நல்ல நேரம் பிறந்தாச்சு. இதுல விஜயகாந்தோட புலன் விசாரணை திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்ற சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. ஆனா பிரபுவோட காவலுக்கு கெட்டிக்காரன், நல்ல நேரம்ன்ற ரெண்டு திரைப்படமும் ஒரு ஆவரேஜ் மூவியா தான் அமையுது. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து பதினேழாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தமிழ் புத்தாண்டன்று விஜயகாந்தோட கேப்டன் பிரபாகரன் திரைப்படமும் பிரபுவோட சின்ன தம்பி திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் விஜயகாந்தோட கேரியர்ல முக்கியமான சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவின்னு சொல்லலாம். ஒரு வருஷத்துக்கு தேட்டர்ல ஓடின விஜயகாந்தோட மூவினா அது கேப்டன் பிரபாகரன் தான். மக்களிடையே அமோக வரவேற்பு பெற்ற திரைப்படம். அதே மாதிரி சின்ன தம்பி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடின ஒரு சூப்பர் ஹிட் மூவியா அமைது. ரெண்டு படங்களுமே சூப்பர் ஹிட் மூவின்றதுனால நோ வின் நோ ஃபிளாப். அடுத்து பதினெட்டாவதா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு ஜூன் இருபத்தி ஒன்னு அன்று விஜயகாந்தின் மாநகர காவல் திரைப்படமும் பிரபுவின் ஆயுள் கைதி திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட மாநகர காவல் திரைப்படம் மக்களிடையே அமோக வரவேற்பு பெற்று சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. பிரபுவோட ஆயுள் கைதி திரைப்படம் ஆவரேஜ் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து பத்தொன்பதாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தீபாவளி அன்று விஜயகாந்தின் மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் திரைப்படமும் பிரபுவின் தாலாட்டு கேக்குதம்மா திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தின் மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்ச சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. அதே போல பிரபுவோட தாலாட்டு கேக்குதம்மா திரைப்படமும் மக்களிடையே வரவேற்பு கிடைச்ச சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல நோ வின் நோ ஃபிளாப். அடுத்து இருபதாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பொங்கல் அன்று விஜயகாந்தோட சின்ன கவுண்டர் திரைப்படமும் பிரபுவோட பாண்டிதுரை திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட சின்ன கவுண்டர் இருநூறு நாட்களுக்கு மேல தியேட்டர்ல ஓடின ஒரு சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவியா அமையுது. பிரபுவோட பாண்டிதுரை திரைப்படம் ஆவரேஜ் மூவியா தான் அமையுது. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து இருபத்தி ஒன்னாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தீபாவளி அன்று விஜயகாந்தோட காவிய தலைவன் திரைப்படமும் பிரபுவோட செந்தமிழ் பாட்டு திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட காவிய தலைவன் திரைப்படம் வெற்றி பெறல, ஆவரேஜ் மூவியா தான் அமையுது. ஆனா பிரபுவோட செந்தமிழ் பாட்டு திரைப்படம் நல்ல வரவேற்பு கிடைச்சி சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல பிரபு தான் வின் பண்றார். அடுத்து இருபத்தி ரெண்டாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பொங்கல் அன்று விஜயகாந்தோட எங்க முதலாளி திரைப்படமும் பிரபுவோட உழவன் திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட எங்க முதலாளி திரைப்படம் ஆவரேஜ் மூவியா அமையுது. அதே போல பிரபுவோட உழவன் திரைப்படமும் ஆவரேஜ் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல நோ வின் நோ ஃபிளாப். அடுத்து இருபத்தி மூணாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் வருடம் விஜயகாந்தின் கோயில் காளை படமும் பிரபுவின் சின்ன மாப்பிள்ளை படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தின் கோவில் காளை படம் ஆவரேஜ் மூவியா அமையுது. பிரபுவின் சின்ன மாப்பிள்ளை படமும் ஆவரேஜ் மூவியா தான் அமையுது. சோ இந்த கிளாஷ்ல நோ வின் நோ ஃபிளாப். அடுத்து இருபத்தி நாலாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பொங்கல் அன்று விஜயகாந்தோட சேதுபதி ஐபிஎஸ் படமும் பிரபுவோட ராஜகுமாரன் படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட சேதுபதி ஐபிஎஸ் நல்ல வரவேற்பு கிடைச்சி சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. பிரபுவோட ராஜகுமாரன் படம் அந்த அளவுக்கு வெற்றி பெறல, ஆவரேஜ் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து இருபத்தி ஐந்தாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு தீபாவளி அன்று விஜயகாந்தோட பெரிய மருது திரைப்படமும் பிரபுவோட ஜல்லிக்கட்டு காளை திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட பெரிய மருது திரைப்படம் நல்ல வரவேற்பு கிடைக்கல, ஆவரேஜ் மூவியா அமையுது. பிரபுவோட ஜல்லிக்கட்டு காளை அந்த அளவுக்கு ஓடல, ஃபிளாப் ஆயிடுது. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து இருபத்தி ஆறாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து பொங்கல் அன்று விஜயகாந்தின் கருப்பு நிலா திரைப்படமும் பிரபுவின் கட்டுமரக்காரன் திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட கருப்பு நிலா திரைப்படம் ஆவரேஜ் மூவியா அமையுது. மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைக்கல. பிரபுவோட கட்டுமரக்காரன் திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்த சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல பிரபு தான் வின் பண்றார். அடுத்து இருபத்தி ஏழாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து மே பதினொன்னு அன்று விஜயகாந்தோட திருமூர்த்தி திரைப்படமும் பிரபுவோட சின்ன வாத்தியார் திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட திருமூர்த்தி திரைப்படம் மக்களிடையே பெரிய வரவேற்பு கிடைக்கல, ஆவரேஜ் மூவியா அமையுது. பிரபுவோட சின்ன வாத்தியார் திரைப்படமும் ஆவரேஜ் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல நோ வின் நோ ஃபிளாப். அடுத்து இருபத்தி எட்டாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பொங்கல் அன்று விஜயகாந்தோட தாயகம் திரைப்படமும் பிரபுவோட பரம்பரை திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட தாயகம் திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறல, ஆவரேஜ் மூவியா அமையுது. பிரபுவோட பரம்பரை திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்ற சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல பிரபு தான் வின் பண்றார். அடுத்து இருபத்தி ஒன்பதாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தீபாவளி அன்று விஜயகாந்தோட அலெக்சாண்டர் திரைப்படமும் பிரபுவோட பாஞ்சாலங்குறிச்சி திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட அலெக்சாண்டர் திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்ற சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. பிரபுவோட பாஞ்சாலங்குறிச்சி திரைப்படம் ஆவரேஜ் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து முப்பதாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு பொங்கல் அன்று விஜயகாந்தோட தர்மச்சக்கரம் திரைப்படமும் பிரபுவோட பெரிய தம்பி திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட தர்ம சக்கரம் திரைப்படம் ஆவரேஜ் மூவியா அமையுது. பிரபுவோட பெரிய தம்பி திரைப்படமும் ஆவரேஜ் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல நோ வின் நோ ஃபிளாப். அடுத்து முப்பத்தி ஒன்னாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பொங்கல் அன்று விஜயகாந்தோட உளவுத்துறை திரைப்படமும் பிரபுவோட பொன்மனம் திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட உளவுத்துறை திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்ச சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவியா அமையுது. பிரபுவோட பொன்மனம் திரைப்படம் அந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கல, ஆவரேஜ் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து முப்பத்தி ரெண்டாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தீபாவளி அன்று விஜயகாந்தோட வீரம் விளைஞ்ச மண்ணு திரைப்படமும் பிரபுவோட எதிர் நீதானே திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. இதுல விஜயகாந்தோட வீரம் விளைஞ்ச மண்ணு திரைப்படம் மக்களிடையே அமோக வரவேற்பு பெற்று சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவியா அமையுது. பிரபுவோட என்னுயிர் நீதானே படம் ஃபிளாப் ஆயிடுது. ஸோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து லாஸ்ட் படமா முப்பத்தி மூணாவதா ரெண்டாயிரம் வருஷம் பொங்கல் அன்று விஜயகாந்தோட வானத்தை போல திரைப்படமும் பிரபுவோட திருநெல்வேலி திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட வானத்தை போல திரைப்படம் மக்களிடையே அமோக வரவேற்பு கிடைச்சி சூப்பர் ஹிட் பிளாக்பஸ்டர் மூவியா அமைது. ஆனா பிரபுவோட திருநெல்வேலி திரைப்படம் அந்த அளவுக்கு வெற்றி பெறல. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜயகாந்த் பிரபுவோட முப்பத்தி மூணு படங்களோட மூவி கிளாஷ் பத்தி பார்த்தோம். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.